பாய்.
எஸ், என்ன வேணும் sir?
First good morning, next தான் மத்ததெல்லாம்.
ஓஹோ, குட் மார்னிங் சார்.
ஆ, வேலைக்கு புதுசா?
ஆமா சார்.
எந்த ஊரு?
நாசக்கா பாளையம்.
நாசக்கா எப்படி இருக்கா?
நாசமா போயிட்டா.
என்னையா சொல்ற?
பின்ன என்ன சார், என் ஊர் பேர் சொன்னா நாசக்கா எப்படி இருக்கா, கோசக்கா எப்படி இருக்கா, என்ன வேணும் சொல்லுங்க சார்.
சாப்பிடுற மாதிரி என்ன வச்சிருக்க சொல்லுப்பா.
ரவா தோசை, மசாலா தோசை, இட்லி, இடியாப்பம், பூரி, கிழங்கு.
வேற என்ன இருக்கு? வேற வேற
இந்த நான் தான் இருக்கேன். என்ன வேணும் சொல்லுங்க சார்.
சூடா என்னையா இருக்கு?
சூடா அடுப்புல நெருப்பு தான் இருக்கு. என்ன வேணும் கேட்கணும்ல.
ஏன் அப்படி கத்துற நீ?
ஆ, என்ன வேணும்?
சூடா டீ குடியா?
டீ கிராக்கியா நீ?
ஏன்
ஆ, இதுக்கு தான் இத்தனை அலம்பல் பண்ணியா? உனக்கு ஒரு ஜீன்ஸ், அதுக்கு மேல ஒரு டி ஷர்ட் இரு கொண்டு வரேன்.
தம்பி, உன் பேரை சொல்லவே இல்லையே.
என்ன ஆதி மூலம்
மூலமா? அதான் எரிஞ்செரிஞ்சு விழுவுறானா? பாவம், யாரு பெத்த பிள்ளையோ?
Sir bill.
யோ, டீயே வரல, அதுக்குள்ள பில்ல கொண்டாந்து குடுக்குற.
பொருளை கொடுக்குறோமோ இல்லையோ, அதுக்கு முன்னாடி முதல்ல பில்ல கொடுத்துடணும், முதலாளியோட உத்தரவு.
அப்ப டீ
சூடாதானே கேட்டேன், சூடாதானே கேட்டேன், சூடாதானே கேட்டேன்.
ஆமாப்பா ஆமாப்பா,
இரியா கொண்டு வரேன்.
தள்ளிருச்சு போல் இருக்கு. இதுக்கு பேர் தான் மூளை முஸ்தி. போ
டீ.
அறிவிட்டவன சோறு திங்கிற, என்னடா திங்கிற? வரல பூரா உள்ள விட்டுக்கிட்டு வர்ற.
சாரி சார், ஒரு வாரமா நகை சுத்தி.
நகைச்சுத்தியா?
ம், இதமா இருக்கட்டும், டீக்குள்ள வச்சிருந்தேன்.
அதுக்கு போடா கொய்யால.
ஆ ஆ,
எது? டேய், அதுக்கு ஏன் டீ தான் கிடைச்சா உன் மூக்குல வைக்க வேண்டியதானா?
இவ்வளவு நேரம் அங்கதானே வச்சிருந்தேன்.
ஆத்தி, இவ்வளவு நேரம் அங்கதான் வச்சிருந்தியா? எனக்கு டீயே வேணாம்டா.
முதலாளி, கீழே ஊத்துன டீக்கு நாலாம்பது.
என்ன கீழே ஊத்துன டீக்கு நாலு ஐம்பதா? சுத்த காவாலி போய் ஹோட்டலா இருக்கு போல் இருக்கே. யாருன்னு காட்டண்டா.
வாங்க.
அப்பு, இந்த உபதிய வச்சீங்களா இல்ல வச்ச இடத்துல தேய்ச்சீங்களா?
என்னது?
ஆமா, என்ன இந்த இடத்துல ஏதோ பெருச்சாலி சத்து நாத்த அடிக்குது?
அது வேற ஒண்ணு இல்ல, ரெண்டு நாளா வயிறு சரியில்லை, அதுதான்.
ஆட நாரப்பழுகளா, ஓட்டலாடா அது? உள்ள நடனா ஒருத்தன் டீக்குள்ள வரல விட்டு உரியா, இங்க இந்த கர்ம வரையா? ஆமா, ஐயா நேமு
அம்பல வாயன்.
என்ன? வாயன்?
அம்பல வாயன்.
நல்ல வாயன். என்ன நூறு ரூபாய் மீதிய கொடு.
என்னது கையில கொடுக்காம? திருட.
என்ன ஒரு வேலையும் காணா? எப்படி முடியும்? சாதாரண ஓட்டமா ஓடியாந்துருக்கான், பிடி உஷா தம்பி மாதிரி ஓடியாந்துருக்கான். ஆஹா தெய்வமே, அக்கால ஈஸ்வரி இக்கால பரமேஸ்வரி, எல்லா தெய்வமும் சேர்ந்து எனக்கு உதவி பண்ணுங்க. முத முத இப்பதான் திருட ஆரம்பிச்சிருக்கேன். முதல்ல உட்காந்து பிரிச்சு எண்ணி கட்டுக்கட்டா கட்டி பேங்க்ல பினாமி பேர்ல கொண்டு போட்ட வேண்டியதா. நூறு. என்ன சிகரெட் வருது? இது பில்லு. ஐயா, பத்து இருபது முப்பது நாற்பது. என்னது வெறும் நாற்பது ரூபா தான் இருக்கு? அப்ப நூறு ரூபாய போட்டு நாற்பது ரூபா தான் திருடிட்டு வந்திருக்கோமா? அட பாவிகளா! ஐயா சாமியே, ஆமா, உங்க பேர் என்ன வாயன் சொன்னீங்க?
அம்பல வாயன்.
ஐயா அம்பல வாயர.
யார் அவன் பேர் சொல்லி பிச்சை கேக்குறவன்?
பிச்சைக்காரனா? ஐயா இங்க பாருங்க, என்ன பாருங்க.
ஆமா, நீ யாரு?
யாரா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நூறு ரூபாய் போட்டு நாற்பது ரூபாய் திருடிட்டு போனலங்க, அந்த திருடு நான் தாங்க.
திருடனா? <laughs> உன்னை பார்த்தா ஆபீசர் மாதிரி இருக்கு.
யோ, ஏன் அப்படி அபாண்டமா புழுகுற? நான் உண்மையிலே திருடிட்டு போனவையா? நம்ப மாட்டியா? ஐயா
நீ தான் திருடனங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் வச்சிருக்க?
ஏயா திருடுறதுக்கு அடையாள அட்டை காட்டியா திருட முடியும்? சத்தம் இல்லாம தாயா திருடுவாங்க. நான் தாயா திருடுனேன். குடியா? இன்னும் நம்ப மாட்டியா? ஐயா என்னையா எல்லாரும் உட்காந்து தின்னுகிட்டு இருக்கீங்க? யாராவது வந்து என் மிச்ச காசை வாங்கி கொடுங்கய்யா.
டேய், இங்க என்னடா கூட்டம்?
கூட்டமா? ஏன்டா ரெண்டு பேர் நின்னு பேசிக்கிட்டு இருக்கிறது உங்க கண்ணுக்கு கூட்டமா தெரியுதா?
டேய், இப்ப எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டமா தான்டா இருக்குது.
உன்னை மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல பாத்திருக்கேனே.
அதான் அது பொழுதுபோக்குறதுக்காக டென்னிஸ் விளையாடுறப்ப பாத்துருக்கியா? ஆமா.
அடிச்சனா அந்த கோர்ட்ல டென்னிஸ் எப்படி விளையாட முடியும்? உன் பேர் சிட்டி பாபு தானே?
அட கரெக்டா சொல்றீங்களே.
போன மாசம் தானே உன்னை உள்ள தூக்கி போட்டாங்க.
நீங்க வக்கீல்ல ஐயா, பொறுப்பு கட்டில பாரு, வக்கீலே வந்து என்ன திருடுன்னு சொல்லிட்டாரியா. என் காசை குடியா, நான் முத முத பார்த்த நூறு ரூபாயா அது குடியா.
நானும் அப்படித்தான் வியாபாரத்துல பார்த்தா முதல் நூறு ரூபாய் தரமாட்டேன்.
அதை என்ன பண்ண போற?
பிரேம் போட்டு மாட்ட போறேன்.
ஏய்யா பிரேம் போட்டு மாட்டுறது என்ன பிள்ளையார் படமா? இந்த பாரு, திருடனா இருக்க என்ன வீணா கொலகாரன் ஆக்கிறாத மரியாதை.
ஏய், இனிமேல் இந்த அம்பல வாயன் வாயால பேச மாட்டான்.
ஐயா இந்த தீய சக்தி தெரிந்து எனக்கு நீதி வாங்கி கொடுங்க சாமி.
சரி சரி, நீ எவ்வளவுக்கு சாப்பிட்ட?
எவ்வளவு சாப்பிட்டா? எங்க சாப்பிட்டேன்? கீழே ஊத்துன டீக்கு நாலு ரூபா ஐம்பது காசுன்னு பில்லு போட்டாங்கய்யா. நான் நூறு ரூபாய் போட்டு நாற்பது ரூபாய் திருடிட்டு போயிட்டு அந்த நாற்பது ரூபாய் இது மிச்சம் ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பது காசு இவர் எனக்கு தரணுங்க.
ம், மிச்சம்? டேய், நம்ம பில் எவ்வளவு ஆச்சு?
ஐம்பத்தஞ்சு நாற்பது.
நம்ம பில் அவர் கணக்குல கழிச்சிட்டு மீதி பத்து பைசா அவருக்கு டிப்ஸா கொடுத்துரு.
எது உங்க பிள்ளை ஏன் கணக்குல கழிக்கிறீங்களா? சாமி நல்ல தீர்ப்பு. நான் எங்க போனாலும் வந்துருங்க. என்ன என்ன இங்க வச்சு நாற்பது காணா?
அது எப்பவோ உள்ள போயிருச்சு. இந்த பத்து பைசா.
பத்து காசா? அட கழிச்சல போறவங்களா, தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தொண்ணூறு காசுக்கு கீழே ஊத்துன டீக்கு பில்லு கொடுத்த உலகத்திலே ஒரே ஆள் நான் தான்டா. நல்லா இருந்து போங்கப்பா. தம்பிகளா கொஞ்சம் தள்ளிக்கிறீங்களா?
எதுக்கு?
நான் போகணும்.
ஏன் உரசிக்கிட்டு தான் போறது?
வாயை கிளறாதீங்க, ஏற்கனவே புண்ணா இருக்கு, தள்ளுங்க.
சாமி கும்பிட்டு போடா. ஏய்,
என்ன பாக்குற?
நல்லாவே தெரியுது, உன் மாறு வேஷம் தான்.
என்ன தெரியுது? தெரிஞ்சு போச்சா?
என்ன சார் வேணும்?
ஒரு அரைக்குள்ள காரா புந்தி வேணும். ஏயா சூ கடையில வந்து என்ன கப்பாங்க?
இப்படி உட்காரு.
ஏயா
ஓ, இதுல உட்காரியா?
இதுலயா?
காலை தூக்கி மேல வை. என்ன கலர் வேணும்?
கிளி பச்சையில கிடைக்குமா?
அதெல்லாம் இங்க கிடைக்காது.
ஓஹோ, பஞ்சு மிட்டாய் கலரு,
என்னது?
வானவல் கலர் கிடைக்குமா?
சரியா, உன்ட என்ன கலரியா இருக்கு?
பிளாக் இருக்குது, பிரவுன் இருக்குது.
அப்படின்னா பிரவுன்ல கொடு.
சைஸ்
சைஸ் பதினெட்டு. ஒரு காலுக்கு ஒன்பதுனா ரெண்டு காலுக்கு பதினெட்டு தானேயா? அட உனக்கு புரியல, நான் என்ன பண்ணுவேன்?
காலங்கத்தால வந்து சேருது பாரு சாவுகிறாய்க்கு.
யாரா ரொம்ப பயலா இருக்கேன். ஆஹா, என் தாத்தன் செருப்புல உலகமே தெரியுதியா.
என்னய்யா பண்ணிட்டு இருக்க?
கடைய போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
போட்டோ எடுத்த போதும் சுவ போடியா. கால எடுத்து மேல வையா. குடியா கால காலையில இருந்து பாக்குறேன், போட்டோ எடுக்கிறேன், அது எடுக்கிறேன்.
இரியா, காலை ஒடிச்சு விடாதயா, இரியா.
கிளி பச்சை மஞ்சளம் கேக்குதா? போடியா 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 போடியா
ஏன் கோவப்படுற? எனக்கு போட சும்மாரியா, ரொம்ப ஓவரா துள்ற. இரியா, இந்தா இந்த செருப்பை கொண்டு போய் நல்லா அட்டை பாக்ஸ்ல பேக் பண்ணி பில்லோட கொடு, போறப்ப வாங்கிக்கிறேன்.
போடியா. ஆ ஆ என்னது இந்த செருப்பியா?
எப்படி? ஏய், இந்த பாரு, என்ன ரொம்ப கேவலமா கேக்குற?
ஆ பின்ன ஆ
இது சாதாரண செருப்பு இல்லையா? என் தாத்தா அந்த காலத்துல ஒரு நாக்கு வாங்கினது.
ஆ
இதை கொண்டு போய் ஷோகேஸ்ல வச்சு நான் தினம் சாமி கும்பிடணும் போ.
பெரிய ஜமீன் சொத்து. இத கொண்டு போய்.
ஆமாடா, ஜெம்மின் சொத்து தான். ஊர்ல வந்து கேட்டு பாரு, சொல்லுவாங்க. போயிட்டான். எவனு வர்றாங்களா? இல்ல. அருமையான சூ. ஐயோ, சூவோட போனா சாமி கோச்சுக்கிறோமே. கேட்டதும் கொடுத்தவனே கிருஷ்ணா கிருஷ்ணா. இருக்கு கீதையின் நாயகனே கிருஷ்ணா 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 கிருஷ்ணா.
என்ன பண்ணிட்டு இருக்க?
பாடிக்கிட்டு இருக்கேன் கிருஷ்ணன்ட்ட.
யார்கிட்ட? போடா வெண்ண.
அதுக்கு தான்ப்பா பாடிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்குன்னா
அப்பா கிருஷ்ணன் இருக்கான கிருஷ்ணன், அவன் ஒரு வெண்ண திருடன், நானும் திருடன். ஒரு திருடன் திருடன் கிட்ட பாட முடியும். அப்பதானே அவன் நல்லது கெட்டதை பாத்துக்குவான்.
கிருஷ்ணன் அது பாரு, மேல பாருடா,
வேற யாரு? யார் இந்த ஆளு? தும்புச்சங்க எல்லாம் இருக்கு. பிள்ளையாரு
தெரியுதுல்ல? அப்ப புள்ளியார் கோயில்ல வந்து கிருஷ்ணனை பத்தி பாடிட்டு இருக்க.
இருக்கட்டுப்பா. பிள்ளையார்ட்ட பண்ண என்ன தப்பு? பிள்ளையார் போய் கிருஷ்ணன் சொல்லுவான், கிருஷ்ணன் போய் சிவன் சொல்லுவான், சிவன் போய் பார்வதிட்ட சொல்லுவாரு. அவங்க ஃபேமிலிக்குள்ள கலந்து பேசிக்கிறாங்கல்ல, மேல லிங்க் இருக்குல்ல.
ஆமா, திருடினேன்னு சொன்னியே, என்னத்த திருடின?
வாழ்க்கையில முத முத சுவ திட்டி இருக்கப்பா, சுவ.
ஷூவா? எந்த ஷூவா?
அந்த சுட்டதை சுட்டுட்டாங்களே கிருஷ்ணா கிருஷ்ணா, சுட்டதை சுட்டுட்டாங்களே கிருஷ்ணா
டேய் டேய் சும்மாரா. டேய் டேய் டேய், மறுபடியும் கிருஷ்ணான்னு பாடுறியா?
கிருஷ்ணா.
நான் புள்ளியார் தானே சொன்னேன். என்ன கதற இப்போ?
சு
ஷூ.
சு கழுத்துல செயின். அத்தி ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? காலை தூக்கி கிட்டி போட்டானே. அட எரும மாடு. ஐயோ, கழுத்தை பிடிச்சி இருக்கிறானே. ஐயோ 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 ஐயோ. ஆத்தா, எதுக்கு பேசாம அந்த பித்தாள தட்டை எடுத்துட்டு போய் எங்கிட்டாவது போய் பொழைச்சுக்குருவோம். ஐயா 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 அமைதி. ஐயா ஐயா, நான் வந்துங்க ஒரு பெரிய திருடங்க.
யாரு நீ? திருடனா?
ஆமாங்க, உங்க வீட்டுல இருக்க சாமான் சட்டை பூரா ஒரு வேனை புடிச்சு அள்ளிட்டு போலான்னு வந்தேங்க. ஆனா இங்க இருக்க பொருளையும் உங்களையும் பார்க்கும்போது பயமாயி போச்சு. அதனால இந்த பித்தாள தட்டியாவது எடுத்துட்டு போய் ரெண்டு பேரிச்சம்பளம் வாங்கி திங்கலாமேன்னு ஒரு சபலம். நான் பேரிச்சம்பளம் திங்கிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா என்ன மன்னிச்சுக்குங்க, தட்டை வேணா திருப்பி தந்துடுறேன்.
நீ எதுக்கு திருந்தா? நானே தரேன். இந்த சைட உன்னால தரேன். கொஞ்சம் இரு.
ஐயா ஐயா ஐயா, என் மகா பரவ. என்னங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கையில கத்தி எடுக்கிறீங்க?
காரணமா தான்.
ஆஹா, இந்த சைடுல நீங்க உத்தம சிவாஜி கணேசன் மாதிரியே இருக்கீங்க.
Good நெவர்.
Thank you. அப்ப நான் வரட்டுங்களா? ஏன் என்னங்க?
ஆனா ஒரு கண்டிஷன். என் கூட கத்தி சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு இந்த வீட்டுல இருக்கிறது எது வேணாலும் எடுத்துட்டு போலாம்.
அட ஏங்க லுச்சாத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? சண்டை போட்டு ஜாமான் சட்டை கொண்டு போற அவசியம் எனக்கு இல்லைங்க.
எனக்கு இருக்குதே.
அதை எப்படி சொல்றீங்க நீங்க?
என் வீட்டுக்குள்ள வந்துட்டிய கண்டிப்பா உடம்புல தலை இருக்காது.
அப்ப உங்க வீட்டுக்கு வந்தா சண்டை பண்ணுமா? சண்டை போடலைன்னா யாருக்கு?
உனக்குதான்.
கேவலம் தட்டுக்கு நம்ம தலையா? நெவர். வா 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 வா. எமது கையில் இருப்பது எமது குத்துவாள், உமது கையில் இருப்பது உமது குத்துவாள்.
நாளைக்கு இதே டைமுக்கு வரணும்.
எதுக்கு?
சண்டை போடத்தா?
வரலைனா
ஊர்ல எங்கன்னா தேடி வந்து வெட்டுவேன். என்னடா எங்கடா நாய் கத்த சத்தம் கேக்குது?
நாய் இல்லையா, நாதாயா?
எடுவட்ட வயல நான் அப்பயே போறேன்னு சொல்ற கேட்டியாடா நீ? இருந்த ஒரே ஒரு சட்டையை கிழிச்சு விட்டாரே. யாரா என்ன?
லிபர்டி தியேட்டர் வந்துருச்சு. இறங்குறதெல்லாம் இறங்குங்க, இறங்குங்க.
எங்கடி உன் ஆளு வரேன்னா இன்னும் காணோம்.
நான் வேணா கம்பெனி தட்டுமா டார்லிங்?
சரி சரி, பிஞ்சிரும் ஜாக்கிரதை.
இதுக்கு தான் புது செருப்பு போடணுங்கிறது.
ஏதோ திட்டின மாதிரி இருந்தது.
எனக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க, நான் முன்ன பின்ன பேசிக்குவோம். அனாவசியமா பேசாத, ஆட்டோ கட் பண்ணு.
என்ன பார்த்தா உனக்கு என்ன கேனைய நாட்டம் தெரியுதா? ஒரு வாரத்துல தியேட்டர் கல்யாண மண்டபம் மாத்தி தரேன்னு சொல்லி கை நீட்டி காசு வாங்கினல, இன்னும் என்ன சினிமா காமிச்சுக்கிட்டு இருக்க?
டேய், முதல்ல பணத்தை கொடுங்கடா. அண்ணா பொறுத்துங்கண்ணா, ஆள் வந்துட்டு இருக்குங்கண்ணா. இப்போ வந்துட்டான்டா.
டேய், எங்கடா போனா அவன்? எங்கடா போய் தொலைஞ்ச? ஆட்டோ கட் பண்ண ஒரு ஐம்பது ரூபா பணம் குடுறா.
டேய், இருந்த சேஞ்ச டிக்கெட் எடுக்க கொடுத்துட்டேன்டா. வேணா கிரெடிட் கார்டு இருக்கு.
கிரெடிட் கார்டா?
டேய், கிரெடிட் கார்டெல்லாம் ஆட்டோல வச்சு தேய்க்க முடியாதுடா. வேணா வீலு கீழ வச்சு ஏத்தலாம்.
ஓ, அப்படிலாம் கூட பண்ணலாமா?
செருப்பால அடி, நான் என்னடா பேச்சு பேசுறேன்?
அமைதி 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 அமைதி. இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஓங்கி அப்படின்னா இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, காதுல என்ன வெண்ணைய வச்சிருந்த? ஐம்பது ரூபா ஆட்டோக்கு பணம் வேணும்டா.
ஐம்பது ரூபா தானே? அஞ்சு நிமிஷம் டைம் கொடுங்க. ஐம்பது என்ன ஐநூறு கூட அடிச்சு வர்றேன். நீங்க ஐம்பது எடுத்துக்க, நான் நானூத்தி ஐம்பது எடுத்துக்கிறேன்.
யாரு?
நான் தான் ஏப்பா போன தடவை தான் கெடுத்து நாசமாக்குறீங்க, இந்த தடவையாவது ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப கூடாதா?
அடிச்சுட்டு வர்றேன்.
எப்பா என்னப்பா பிரின்சிபல், நட்புக்கு இலக்கணமே தெரியாத கூட்டத்தை கையில வச்சிருக்கியே, அசிங்கமால உனக்கு.
இலக்கணத்தை பத்தி நீ பேசுறியா?
ஏன் பேசக்கூடாதா?
யாருக்கு யாரா ஃப்ரெண்டு?
நான் தான்டா.
Big pocket.
ஏய் நிப்பாட்டு, பாக்கெட்டோட நிப்பாட்டு. பத்து பேர் கூடுற இடம்ல நான் பேண்ட் செட்டோட வீட்டுக்கு போனப்பா. என்ன பிரிச்சு மேய்ஞ்சிட்டானா உங்களுக்கு தான் மேற்கொண்டு செலவு. நான் என்ன சொல்றேன்னா பேச விட மாட்டேங்கிறாங்களே.
சார், கவர்மெண்ட் சமாச்சாரம், ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், ப்ளீஸ் சார்.
ஒரே வாரம் தான் உனக்கு டைம்.
சார் இருங்க சார், கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு போலாம். இருங்க சார்.
எதுக்கியா இப்போ?
சொன்னா கேளுங்க சார், இருங்க சார், கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்தாரு.
என்ன
ஐம்பது ரூபா தானே வேணும்?
ஏன் நீங்க அடிக்க போறீங்கயா?
அடிச்சனா வந்து வாங்கிட்டு போன்னு ஒருத்தன் நெத்தியில எழுதி ஓட்டி நின்னுட்டு இருக்கான், வாங்கிட்டு வந்துடுறேன்.
எங்க?
குனிஞ்சு. Hello.
Yes, what can I do for you?
ஒரு நூறு ரூபாய் சேஞ்ச் இருக்குமா?
ஐயா, ரெண்டு ஐம்பது இருக்கு.
எனக்கு ஒரு ஐம்பது போதும்.
ஏய் கம் here.
என்ன பிட்பாக்கி சொல்லிவிட்டு உன் ஃப்ரெண்ட் என்ன அவளை பாக்கலாம் பாரு.
பாக்குறானா?
பாக்குற ஆறு பாரு.
ஒரு நூறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா இந்த ஐம்பதையும் கொடுத்துருவேன்.
நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன்?
நூறு ரூபாய்க்கு சேஞ்ச் இருக்கான்னு கேட்டேன்.
அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
ரெண்டு ஐம்பது இருக்குன்னு.
ஒரு ஐம்பது நான் எடுத்துக்கிட்டேன். அது நீங்க இஷ்டப்பட்டு கொடுத்தது.
நான் எங்க இஷ்டப்பட்டு?
ஆ, நான் என்கிட்ட நூறு ரூபாய் இருக்குன்னு சொன்னேனா? இல்ல இல்ல, நெத்திய தொடச்சுக்கோங்க சார்.
நெத்திய தொடச்சு எதுக்கு நெத்தி? ஏய் டேய், பார்த்தா படிச்சவன் நாட்டம் இருக்கான்.
அடாடாடாடாடாடா. ஏ ராசா, கத்தியும் இல்லாம ரத்தமும் சிந்தாம காந்தி சுதந்திரம் வாங்கிட்டு வந்தாருன்னு தான் கேள்விப்பட்டேன். ஆனா நீங்க ஒரு வில்லங்கமும் இல்லாம விரலையும் விடாம பிளேடும் போடாம அதே காந்தி படம் போட்ட நோட்டை ரொம்ப அழகா அடிச்சுட்டு வந்து நிக்கிறீங்க பாத்தீங்களா?